ஒரு முன்னாள் பிரதமருக்கு தூக்கு தண்டனை அந்த நாட்டுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, அது ஓவரால் இந்த ஜியாகிராஃபிக்கலாக இருக்கிற எல்லா நாட்டோடையும் அந்த செய்தி தொடர்புடையது தான். எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்தியாவுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழலை உருவாக்குவதற்காக செய்கிற வேலை தான். இந்த வேலைக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய யூனுஸ் அப்படின்றவர் தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறார். அவர் ஏன் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னா, வர பிப்ரவரியில் எலெக்ஷன் வருது. ஷேக் ஹசீனாவோட ப்ராப்ளமாக நம்ம இதை பார்க்கக்கூடாது. இது இந்தியாவுக்கான ப்ராப்ளம். இது
இப்போ திருப்பி அனுப்பிட்டா என்ன நடக்கும், இவங்களே வச்சிருந்தா என்ன நடக்கும்?
திருப்பி அனுப்புனா தூக்கில் போட்டுருவாங்க, கையாலாகாத தனம் மாதிரி ஆகிடும். அனுப்பலைன்னு சொன்னால் ரீஜனல் டென்ஷன் கிரியேட் ஆகும். இல்லைன்னா அதையும் செஞ்சு தொலைச்சாங்கன்னா உலக அரங்கில் இதுவரை நமக்கு இல்லாத அசிங்கம் வந்து சேரும். இவங்க அப்பா காலத்துல அவரும் அசைலம் கேட்டு வர்றாரு. அசைலம் கேட்டு வந்தவருக்கு நாட்டையே மீட்டு கொடுத்தாங்க இந்திரா காந்தி. இவர் அசைலம் கேட்டு வந்த பொண்ணை திருப்பி அமிச்சாருன்னா இது எவ்வளவு பெரிய அசிங்கமா இருக்கும். இந்த மதவாத சக்திகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் அவரை காலி பண்ணி குழப்பம் கூத்து பண்ணதெல்லாம் அவனுங்க. ஆனா அந்த குழப்பம் கூத்தெல்லாம் நடந்ததுக்கு காரணம் இவங்க தான். அதனால இவங்களுக்கு மரண தண்டனை கொடுன்றாங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
பங்களாதேஷில் ஒரு புரட்சி அல்லது அங்கே நடந்த சம்பவங்கள் எல்லாமே நம்ம விஷுவலாக நம்ம பார்த்துருக்கோம். அதற்கு பிறகு அங்கே ஒரு ஆட்சி மாற்றம், அங்கிருந்து முன்னாள் பிரதமர், இப்போ நம்ம சொல்கிறதுனா முன்னாள் பிரதமர் அங்கேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்தார் Sheikh hasina அவர்கள். அந்த வழக்கை ஒட்டி ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பல பேர் இறந்துருக்காங்க, ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கிறோம் அப்படின்ட்டு. அந்த சம்பவம் நடந்த உடனே இந்தியாவுக்கு அவங்க ஒரு கோரிக்கை விடுக்கிறாங்க. அங்கே தான் இருக்கிறாங்க, அவங்க திருப்பி நாடு கடத்துங்க பங்களாதேஷுக்கு அப்படின்ட்டு. இவங்க எதுவுமே சொல்லலை. இந்தியா வந்து நாங்கள் உங்களுடைய சாவரினை காப்பாற்றுறோம், அங்கே பங்களாதேஷ் மக்கள் வந்து நல்லா இருக்கணும், அமைதி திரும்பணும் இப்படி சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க அதை. இப்போ இந்த தீர்ப்பை எப்படி பார்க்கறது? இப்போ சதாம் ஹுசேன்களாம் அதை கொடுத்துருக்குறாங்க. ஒரு முன்னாள் பிரதமருக்கு தூக்கு தண்டனை அப்படின்ற விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது அந்த நாட்டுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, அது ஓவரால் இந்த ஜியாகிராஃபிக்கலாக இருக்கிற எல்லா நாட்டோடையும் அந்த செய்தி தொடர்புடையது தான். எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து இந்தியாவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக அமெரிக்காவும் சீனாவும் பண்ணுற வேலை இது. ஏன்னா நாம் தொடர்ந்து ரஷ்யாவில் என்ன வாங்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்கலைன்னா கூட அதை அழுத்தம் கொடுத்து இந்தியாவுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழலை உருவாக்குவதற்காக செய்கிற வேலை தான். இந்த வேலைக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய யூனுஸ் அப்படின்றவர் தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறார். அவர் ஏன் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னா, வர பிப்ரவரியில் எலெக்ஷன் வருது.
அவருக்குமே ஒரு அமெரிக்கா பேக்ரவுண்ட் இருக்குது. அவர் அமெரிக்காவில் தான் வந்து படிச்சுட்டுலாம் வந்திருக்கிறாரு.
ஆமாம், அப்போ அவரை வச்சு தான் இந்த பின்னணியில் இந்தியா இதை வந்து ஷேக் ஹசீனாவோட ப்ராப்ளமாக நம்ம இதை பார்க்கக்கூடாது. இது இந்தியாவுக்கான ப்ராப்ளம். இது
இப்போ திருப்பி அனுப்பிட்டா என்ன நடக்கும், இவங்களே வச்சிருந்தா என்ன நடக்கும்?
திருப்பி அனுப்புனா தூக்கில் போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
அது இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்?
இந்தியாவுக்கு உலக அரங்கில் வந்து ஒரு கெட்ட பெயர் வரும். ஒரு நாட்டில் அசைலம் கேட்டு வந்த ஒருத்தங்களை, அதுவும் ஒரு நாட்டோட பிரதமரை வச்சு கூட அசைலம் கொடுக்க முடியல கொடுக்க முடியாமல் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க பாருங்க. கையால் ஆகாத இந்தியா.
இப்போ இங்கிருந்து தப்பிச்சு போனவங்களாம் இருக்கிறாங்களே மோடியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவங்களாம் திருப்பி.
மோடியை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள். அதானிக்கு அங்கே பவர் கான்ட்ராக்டு பங்களாதேஷில், அந்த கான்ட்ராக்ட் போகாமல் இருந்தால் போதுன்றது தான் அவரோட பார்வை. அங்கே கை வச்சாங்கன்னா இவர் என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னு தெரியல. இவர் ஏற்கனவே பண்ணுறது பூராமே எல்லாம் இடக்கு முடக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கேயும் அது மாதிரி பண்ணிடுவாரோ அப்படிங்கிறது ஒரு. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, Sheikh hasina யாருன்னா கிட்டத்தட்ட இப்போ இந்தியாவுக்கு ஈக்குவலாக சொல்கிறதா இருந்தால் மகாத்மா காந்தியோட பொண்ணுன்னு வச்சுக்கோங்க. மகாத்மா காந்தியோட பொண்ணுக்கு இந்தியாவில் தூக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. அவர் தான் வந்து பங்களாதேசத்தோட தந்தை என்று அறியப்படக்கூடியவர். அந்த பங்களாதேசம் அப்படின்ற நாடை தனியாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்தவர். அதாவது எப்படி வருதுன்னா, இந்தியா பிரிக்கப்படும் போது இது பாகிஸ்தானாக தான் இருந்தது. இந்த இப்போ நம்ம மேற்கு வங்காளம் மேற்கு வங்காளம்னு சொல்கிறோம்ல, அப்போ கிழக்கு வங்காளம் எங்கே போச்சு? எப்பவுமே ஒரு வெஸ்ட் ஸ்ட்ரீட்னா இன்னொரு ஈஸ்ட் ஸ்ட்ரீட் இருக்கணும்ல. அப்போ இங்கே இந்த ஈஸ்ட் ஸ்ட்ரீட் எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தோம், இந்த ஈஸ்ட் பெங்கால் எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஸ்ட் பெங்கால் வேற எங்கேயும் போகல, அதுதான் வந்து பாகிஸ்தானாக மாறிடுச்சு. அது மாற்றும் போது ஈஸ்ட் பாகிஸ்தான் தான் வச்சுருந்தாங்க. அதாவது மதம் ஒரு நாட்டை ஒருங்கிணைக்கும் ஒன்றிணைக்கும் அப்படின்னு இவங்கெல்லாம் இப்போ பேசுகிறாங்கல்ல, அது தப்பு அப்படிங்கிறதோட உதாரணம் தான் பங்களாதேஷ். என்னன்னா, பாகிஸ்தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அஃபீஷியல் லாங்குவேஜாக இனிமேல் உருது தான், பாகிஸ்தான் முழுமைக்கும் எல்லா விதமான அஃபீஷியல் லாங்குவேஜாக உருது மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டாடுறாங்க. கொண்டு வந்தப்போ தான் எங்கள் ஈஸ்ட் பாகிஸ்தானில் பெரிய போராட்டமாக மாறுது. என்னென்னா, நாங்கள் வேறு மொழி பேசிகிட்டு இருக்கிறோம்டா, எங்களை எதுக்கு உருது படிக்க சொல்கிற அப்படின்னு ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்படுது. அந்த கிளர்ச்சியை முன்னெடுத்தவர் தான் அந்த இவர் முஜிபுர் ரஹ்மான். அந்த கிளர்ச்சியின் காரணமாக அவர் வந்து அங்கே நடந்த எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பாகிஸ்தானோட இராணுவத்தை அனுப்பி அவரை சிறைப்பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அவர் வந்து அங்கேருந்து தப்பிச்சு, அவர் மட்டும் இல்லை, அப்போ அவர் கூட சேர்ந்து ஜெயிச்ச பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் இருப்பாங்கல்ல, எல்லாருமே தப்பிச்சு வந்துட்டாங்க. வந்தபோது இந்திரா காந்தி தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே கல்கத்தாவில் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க. கொடுத்து நீங்கள் இங்கேயே உங்கள் பார்லிமெண்ட்டை நடத்துங்க அப்படின்னு. ஸோ தனியாக ஒரு பார்லிமெண்ட்டே போட்டு என்ன பண்ண டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா, இனிமேல் இது வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் கிடையாது, பங்களாதேஷ் அப்படின்னா இந்த நாட்டுக்கோட பேர். அதாவது அவங்க மொழியில் பாங்களா அப்படின்னா நம்ம வங்காளம்னு சொல்கிறோம்ல, அந்த வங்காளம்ன்ற வார்த்தையை வந்து அவங்க மொழியில் அவங்க சொல்கிற பேர் தான் பாங்களான்னு பேர்.
அதனால தான் அது பங்களாதேஷ் அப்படின்னு அது உருவாகி இந்திரா காந்தி தான் அதுக்கு இங்கே இடம் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு படைகளை அனுப்புகிறாங்க. 14 நாட்களில் 14.5 14.5 டேஸில் நம்ம படைகளை அனுப்பி பாகிஸ்தான் இராணுவத்தை சரணடைய வச்சு சுதந்திர பங்களாதேஷாக அதை அறிவித்து பண்ணுறாரு. பிற்காலத்தில் இராணுவ புரட்சி ஏற்பட்டு முஜிபுர் ரஹ்மானே கொன்னுட்டாங்க. அப்போ வந்து Sheikh hasina வந்து சின்ன பொண்ணாக இருந்தாங்க, அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க, இங்கிலாந்துலேயே எங்கேயோ இருந்தாங்க. அதன் பிறகு பிற்காலத்தில் மறுபடியும் தாய்நாடு திரும்பி அமைதியான முறையில் எலெக்ஷனில் நின்று தான் ஜெயிச்சு வராங்க. ஆனால் இந்த மதவாத சக்திகள்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் அவரை காலி பண்ணி இப்போ இவ்வளோ குழப்பம் கூத்து எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பண்ணிட்டு குழப்பம் கூத்து பண்ணதெல்லாம் அவனுங்க. ஆனால் அந்த குழப்பம் கூத்தெல்லாம் நடந்ததுக்கு காரணம் இவங்க தான். அதனால இவங்களுக்கு மரண தண்டனை கொடுன்றாங்க.
தடுக்க தவறிட்டாங்க.
அப்படிதான் இருக்குது. இப்போ அன்றைக்கி ஒருத்தன் இதில் பேசிகிட்டு இருக்கிறான் ஒரு சேனலில், யாரோ ஒரு பிஜேபிக்காரருன்னு வச்சிங்க, கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வரல, கொடுக்கல. அவங்க கொடுக்கலன்னா திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு, போராட வேண்டியது தானே. டேய் நீங்க தானடா கொடுக்கல, நீ தான் பாஜக, நீ தான் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அது ஸ்டாலின் அரசாங்கம் போராடி அதை வாங்க வேண்டாமா அப்படின்னு இருக்காங்க. எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனமா. அதே மாதிரி தான் இங்கேயும் போராட்டத்தை பண்ணி கலவரத்தை உருவாக்குனதே இந்த யூனுஸ் குரூப் தான்.
இப்போ விசாரணையை சரியா நடத்தல, ஒரு தலைபட்சமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீதி விசாரணையினாலே என்ன அர்த்தம்? உன் மேல ஒரு குற்றச்சாட்டுனா அதுக்கு உண்டான விளக்கத்தை நீ கொடுப்பதற்கு உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னா, ஒரு கொலையே பண்ணியிருக்கேன்னு வச்சிருந்தா கூட அந்த கொலை எதனால் நடந்தது அப்படிங்கிறத பத்தி உன் தரப்பு நியாயத்தையும் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தா மட்டும்தான் the right to be heard. அவன் தரப்பு என்னன்றதை சொல்லணும். அவன் சொல்லவே விடாமையே நீயா தனியா தீர்ப்பு கொடுத்தனா அது எப்படி சரியான தீர்ப்பா இருக்க முடியும்? Sheikh hasina தரப்பில் யார் வாதாடினாங்க? ஷேக் ஹசீனாவோட தரப்பு நியாயத்தை யாராவது பேசினாங்களா? யாருமே பேசாம அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சு.
இல்லை, நீதிமன்றத்தில் அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் கைத்தட்டி வரவேற்க தானே செய்கிறாங்க.
மக்கள் வந்து அது ஒரு ஹியூமன், அது ஒரு மென்டாலிட்டி அப்படி தான் இருக்கும். மாப் மென்டாலிட்டி அப்படி தான் இருக்கும். ஒரு விஷயம் எல்லாரும் பாராட்டுறாங்கன்னா நம்மளும் பாராட்டி வைப்போம் அப்படின்னு தான் இருப்பாங்க. அதுக்கு இன்னொரு தரப்பு நியாயம் இருக்கும்ல, அந்த நியாயத்தை கேட்காமையே எப்படி நீங்கள் தீர்ப்பு சொல்லுவீங்க?
Sheikh hasina விவகாரத்தில் சைனாவும் அமெரிக்காவும் என்ன தர்ம சங்கடத்தை இந்தியாவுக்கு ஏற்படுத்துகிறாங்க?
இப்போ நீங்கள் நம்ம திருப்பி அமிச்சா நம்மளுடைய கையாலாகத்தனம் மாதிரி ஆகிடும்.
அனுப்பலைன்னு சொன்னால் ரீஜனல் டென்ஷன் கிரியேட் ஆகும். பங்களாதேஷ் வந்து அப்புறம் என்ன சொல்லுவான், நான் உங்கள் நாட்டு மேலே போர் எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல. ஜெயிக்க போகிறது இல்லைன்றது வேற விஷயம். ஆனால் தேவையில்லாத டென்ஷன் தானே.
ஏற்கனவே மொத்த பார்டருமே நமக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது.
அப்படிதான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் நான் வந்து அப்போ நான் படையெடுத்து வருவேன், எனக்கு சைனா உதவி செய்யும் அப்படின்னு சொன்னான்னா குளோபல் ஈக்குவேஷனே மாறும்.
அதானி கிட்டேருந்து மின்சாரம் வாங்க மாட்டோம்.
ஆமாம், அது வேற ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. அதான் மின்சாரம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது வேற ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. அது தனிப்பட்ட முறையில். அப்போ இந்தியாவுக்கு அதாவது இப்போ வந்து பிரச்சனை வந்து ஷேக் ஹசீனாவோட பிரச்சனை கிடையாது. இந்தியாவுக்கு உலக அரங்கில் ஒரு நெருக்கடி. ஏன்னா எப்போதுமே எப்பேற்பட்ட
இல்லை, யாருமே தங்களை நம்பி வந்தவங்களை திருப்பி அனுப்ப மாட்டாங்க தானே.
அதாம்மா இடி அமீன்னு ஒரு ஆள் இருந்தார், பயங்கரமான கொடுங்கோல் ஆட்சியாளர்னு உலகம் பூரா தெரியும். அவர் அங்கேருந்து தப்பிச்சு போனார், சவுதி அரேபியாவுக்கு தான் போனார். சாகிற வரை அங்கே தான் இருந்தார், சாகிற வரை அங்கே தான் இருந்தார். அவர் சாகும்போது என்ன சொன்னார், என்னை புதைக்கிறது மட்டும் எங்கள் நாட்டில் புதைச்சிருங்க அப்படின்னு கேட்டார். அந்த நாட்டு அரசாங்கம் ஒத்துக்க முடியாதுன்ட்டாங்க. அப்போது ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளராகவே இருந்தாலுமே ஒரு அசைலம் கேட்டு இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாடு அடைக்கலம் கொடுப்பதுன்றது வந்து ஒரு அடிப்படையான ஒரு தர்மம். அதை மீற சொல்லி இந்தியாவுக்கு மீது அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இப்போ இலங்கை அதிபர் மலேசியாவுக்கு ஓடி போயிட்டாரு. மலேசியா என்ன திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களா என்ன? ஸோ அதாவது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அது அந்த நாட்டில் ஒழுங்காக விசாரிக்கப்பட்டதா அதுவும் தெரியாது. இவர்கள் Sheikh hasina தரப்பு நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அவங்கள்ட்ட கேட்டால் இல்லை இந்த நாடு மக்கள்லாம் நாசமாக போட்டுன்னு தான் நான் பண்ணேன்னு சொல்லுவாங்களா? அவங்க எடுத்த ஏதோ ஒரு நடவடிக்கை தப்பாக போச்சு. ஆனால் என்ன இன்டென்ஷனில் அந்த நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு ஒரு தரப்பு நியாயம் இருக்கும்ல, அந்த நியாயத்தை கேட்கவே இல்லையே.
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உள்துறை வந்து பயங்கரமான படுதோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. நிறைய சம்பவங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ வெளியுறவுத்துறையும் டோட்டலாக ஃபெயிலியர் தான். அதை எப்படி பார்க்குறீங்க?
வெளியுறவுத்துறை இந்த மோடி அரசாங்கம் வந்த காலத்திலேருந்து எப்போதுமே சொதப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா ரஷ்யா தான் நம்மளுடைய நேச்சுரல் பார்ட்னர், சரியா? நேச்சுரல் பார்ட்னர் ஆலின்றது ரஷ்யா தான். இவங்க வந்த நாள்லேருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்கா கூட தான் உறவு வைக்கணும் உறவு வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் எட்டி எட்டி உதைக்கிறான், அவன் கிட்ட கூட சேர்த்துக்க மாட்டான்.
500%லாம் வரி விதிப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அப்போ கூட இது வந்து அமெரிக்கா கூட தான் எங்கள் உறவு அப்படின்னு நம்மளுடைய நேச்சுரல் ஆலியை மாற்றினீங்கனாலே குளோபலாகவே எல்லாமே சொதப்பும்.
ஆனால் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா, 2 நிமிடம் பேசிய மோடி, அதிர்ச்சியில் உறைந்த ட்ரம்ப், ஃபோன் காலிலேயே மிரட்டுறாரு தெரியுமா ஜி அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஃபோன்லேயே காலில் விழுவார் போல இருக்குது. அதைத்தான் இவங்க இதான் சொல்லிடுறீங்க. ட்ரம்ப் வந்து இன்னொரு மோடி, மோடி வந்து இன்னொரு ட்ரம்ப்பு. இவரும் அவர் கூட சேர முடியாது, அவரும் இவரு கூட சேர முடியாது. ஆனாலும் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மொத்தத்தில் நாம் இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து இது ஒரு சிக்கலை தான் இந்தியாவுக்கு இப்போ கொடுத்துருக்குது. அவங்க தீர்ப்பு வந்தது ஒரு புறம், அது மாதிரிலாம் தீர்ப்புகள்லாம் வரும், அது மாதிரி திருப்பி அனுப்புங்கன்னு கேட்கலாம் செய்வாங்க. ஆனால் யாரும் அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த முறை அழுத்தம் கொடுக்கிறார்கள். அங்கே தான் சிக்கல் வருது. ஏன்னா இப்போ இடியமீனுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவங்க நாட்டில் இருந்து கேட்டிருக்க மாட்டாங்களா சவுதி அரேபியாவில் எங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அனுப்ப மாட்டாங்க. தண்டனை கொடுப்பதுன்றது ஒரு முறை தான். அதுக்கு எக்ஸ்ட்ரடைட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறதும் ஒரு ஒரு ப்ராசஸ்.
இப்போ அங்கே அந்த ப்ராசஸ்ல ஒரு பேச்சுவார்த்தை ஒரு முக்கியமான இடம் பெறுதுல, அது இங்கே தொடங்கவே இல்லை இன்னுமே.
இல்லை, அது எங்கேயுமே பேச்சுவார்த்தை பண்ண மாட்டாங்க. நமக்கு இங்கே வெளியுறவுத்துறையில் நேற்று சொல்லிட்டாங்க, நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்ட்டு. திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க அனுப்ப மாட்டோம்னு. ஏன்னா அனுப்பினோம்னா அது இந்தியாவுக்கு அசிங்கம். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றதெல்லாம் அப்புறம்பா. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. அவங்க அவங்க வீட்டில் என்ன நல்ல பேர் வச்சுருக்காங்களா கெட்ட பேர் வச்சுருக்காங்களான்றது நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, வாயை திறந்து கேட்டாங்க, கஷ்டமாக இருக்குது எனக்கு ஒரு 2 வேளை சோறு வேணும்னு கேட்குறாங்க. முடியாதுன்னா சொல்ல முடியும்?
இப்போ உலக அரங்கில் திருப்பி அனுப்பிச்சிட்டா உலக அரங்கில் ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படும்.
இந்தியாவுக்கு அவமானம், நம்பிக்கை இழப்பெல்லாம் கிடையாது, அவமானம். சவரனிட்டி போச்சுன்னு அர்த்தம். நம்ம எந்த அதிகாரத்தில் கொடுக்குறோம்? இந்தியான்ற ஒரு இறையாண்மைன்ற அந்த அதிகாரத்தில் தான் ஷேக் ஹசீனாவுக்கு அசைலம் கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த இறையாண்மையை போச்சுன்னு அர்த்தம். திருப்பி அனுப்பிட்டா நம்ம இந்தியாவின் இறையாண்மைக்கு கேடுன்னு தான் அர்த்தம். அது ஒரு அவமானம், அது ஒரு தோல்வி. அதை செய்யாமல் இருந்தால் தான் இந்த மோடி அரசாங்கம் உருப்படியான அரசாங்கமாக இருக்கும். இல்லைன்னா அதையும் செஞ்சு தொலைச்சாங்கன்னா உலக அரங்கில் இதுவரை நமக்கு இல்லாத அசிங்கம் வந்து சேரும். இவங்க அப்பா காலத்தில் அவரும் அசைலம் கேட்டு வர்றாரு. அசைலம் கேட்டு வந்தவருக்கு நாட்டையே மீட்டு கொடுத்தாங்க இந்திரா காந்தி. இவர் அசைலம் கேட்டு வந்த பொண்ணை திருப்பி அனுப்பிச்சாருன்னா இது எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கும். இந்தியான்னு ஒரு நாடு இல்லைன்னா பங்களாதேஷ்னு ஒரு நாடே கிடையாது. கரெக்டா? அப்படி இருக்கும்போது அந்த நாட்டில் ஒரு பிரதமராக இருந்த ஒருத்தர் வந்து இங்கே அசைலம்ல வந்திருக்காங்க, அவங்கள திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்டால் அதை முடியாதுன்னு சொல்றது தான் சரியான விஷயமா இருக்குமே தவிர அதுக்கு அவங்க ஊர் பிரச்சனை, நமக்கு ஒன்றும் இல்லை, கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஊரில் ஒரு
இல்லை அமெரிக்கா சொல்லிச்சுன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னா
அமெரிக்கா வந்து இதில் தேவையில்லாமல் அழுத்தம் கொடுக்கிறார்கள். நேரடியாக இல்லாமல் சைனா மூலமாக அழுத்தம் வருகிறது. சைனாவுக்கும் நமக்கு எப்பவுமே தகராறு இருந்துகிட்டு இருக்கு. பங்களாதேஷ் சீனாவின் உதவியை நாடுவதாக சொல்லப்படுகிறது. முக்கியமான பிரச்சனை என்னன்னா, யூனுஸ்க்கு என்ன ஒரு கேரண்டி தேவைப்படுதுன்னா இந்த அம்மா இல்லைன்றது கன்ஃபார்ம் ஆகணும். இல்லைன்னா பிப்ரவரி எலெக்ஷன்ல தோத்துட்டா என்ன பண்றது? இந்த அம்மா மட்டும்தான் இல்லை, அவங்க கட்சி இருக்காங்க.
அவங்க சார்ந்த கட்சி அங்க இருக்கு. ஒருவேளை அந்த கட்சி ஜெயிச்சிருச்சுன்னா, எப்போதுமே அவங்க கட்சி தான் ஜெயிச்சிருக்கு. அப்ப அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஜெயிச்ச பிறகு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா இது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட முடியும். மேல்முறையீடு போகலாம், மேல்முறையீடுல இல்லைன்னு சொல்லலாம். அவங்க மறுபடியும் உள்ள வந்து மறுபடியும் பிரதமர் ஆகலாம். ஸோ தன்னுடைய எதிரியை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுல, அரசியல் எதிரியை ஒழிச்சு கட்டணும்னு யூனுஸ் முனைப்பா இருக்கிறாரு. அதுக்கு அமெரிக்காவும் சீனாவும் உதவி செய்யுது. அப்படி உதவியின் மூலமாக இந்தியாவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.